தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்ற வாசகத்துடன் கரூரில் நேற்று பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கும் போது கூட்ட நெரிசல் தாங்காமல் மூச்சு திணறி கொத்து கொத்தாக உயிர் பிரிந்தது. விஜய் அவர்கள் ஒரு திட்டமிடல் இல்லாமல் இந்த ரோட் ஷோவை நடத்தியிருக்கிறார். கண்டிப்பாக ஒரு தண்ணி இல்லை, ஒரு சரியான பாதுகாப்பு இல்லை. இதன் காரணத்தால் தான் இந்த உயிர் போயிருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பத்தி ஒம்பது பேர் கணக்கு சொல்கிறாங்க. முப்பத்தி ஒம்பது பேர் உயிர் இழந்ததாக தகவல் சொல்கிறாங்க. முப்பத்தி ஒம்பது பேர்னா என்ன சும்மாவா? விஜய் அவர்களுக்கு அரசியல் தெரியவில்லை என்னால் அரசியல் முதிர்ச்சி பெற்றவர்களை ஆலோசனை கேட்டு அதன் பிறகு இவர் அரசியல் செய்ய வேண்டும். ஒரு நீங்கள் வந்து ஒரு சாதாரண ஆள் இல்லை. எப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பப்ளிக் ஃபிகர், ஒரு அரசியல்வாதி கூட இல்லை. ஏன்னா உங்களை பார்க்க வருபவர்கள் எல்லாமே நடிகராகத்தான் பார்க்க வருகிறார்கள். நீங்கள் ஒரு அரசியல்வாதியாக பார்க்க வரவில்லை. அப்படி திரையில் பார்த்தவரை எப்படியாவது நாம் நேரில் காண வேண்டும், நேரில் பார்த்துவிட வேண்டும் என்று ஒரே ஒற்றை நோக்கோடு தான் இந்த இளைஞர்கள் பட்டாளம் வருகிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்கள் கூட்டத்துக்கு வரவங்க பூராமே பதினாறு பதினேழு வயசு கூடிய பிள்ளைங்க தான் வராங்க. எல்லாமே இளைஞர்கள். இளைஞர்கள்னால் யாருமே அங்கே வரவனுக்கு நூற்றுக்கு அறுபது சதவீதம் பேருக்கு ஓட்டே கிடையாது. எல்லாமே சின்ன சின்ன குழந்தைங்க, சின்ன பெண் பிள்ளைங்க இப்படி தான் வராங்க. அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. உங்கள் கூட்டத்தில் பணம் திருடு போகுது, செயின் பறிப்பு, செயின் திருடு போகுது, இப்படி எக்கச்சக்கமான திருடுகள் உங்கள் கூட்டத்தில் போய்கிட்டே இருக்குது. அதே போல் நான் ஒரு வீடியோ பார்க்குறேன், நெஞ்சம் பத பதைக்குது உண்மையால். எப்படின்னா இவர் பஸ்ஸு வருது, இவர் பஸ்ஸு வரும்போது அந்த இளைஞர்கள் பைக் பைக்கில் வந்து ஓரமாக வராங்க.
திடீர்னு சிலிப்பாயிட்டு கீழே வீழாங்க. ஆனால் அந்த பஸ்ஸு நிற்கவே இல்லை. இவர் கண்ணு முன்னாடி தான் வீழறாங்க. செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாரி இந்த விஜய் அவர்கள் வந்து அப்படியே போய்கிட்டே இருக்கிறார். நின்று என்ன ஆச்சுன்னு கூட விசாரிக்க மாட்டேறாரு. ஆனால் இதை போல ஆளுங்க பின்னாடி தான் இந்த இளைஞர்கள், புரியாத இளைஞர்கள், படித்த இளைஞர்கள், படித்து முட்டாளாக இருக்கும் இளைஞர்கள் பின்னாலேயே போகிறானுங்க. இது ஏன் போகிறானுங்க? காவல்துறை எவ்வளவுதான் பாதுகாப்பு கொடுத்தாலும் இந்த படித்த முட்டாள் இளைஞர்கள் காவல்துறை கட்டுப்பாட்டை மீறி தான் செயல்படுகிறார்கள். சில அரசியல் அறியாமை என்ன சொல்கிறாங்கன்னா, காவல் பாதுகாப்பு இல்லை, போதிய பாதுகாப்பு இல்லை. போதிய பாதுகாப்புனா என்ன? போதிய பாதுகாப்புடன் தான் அங்கே காவல்துறை இருக்கிறாங்க. போதிய பாதுகாப்பு இல்லைன்னா அங்கே ஏதாவது கலவரம் நடந்ததா? கலவரம் நடந்ததா? விஜய் மாநாட்டில், விஜய் விஜய் ரோட் ஷோவில் கலவரம் நடந்ததா? இல்லை தள்ளுமுள்ளு நடந்ததா? இல்லை சண்டை நடந்ததா? இப்படி ஏதாவது ஓரம் இப்படி நடந்திருந்தால் கண்டிப்பாக பாதுகாப்பு இல்லை என்று சொல்லலாம். ஆனால் அங்கள் எந்த ஒரு அசம்பாவமே நடக்கலை. அசம்பாவிதம் ஏதாவது நடந்திருந்தால் சொல்லலாமே தவிர பாதுகாப்பு இல்லை என்று அங்கு எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கவே இல்லை. ஆனால் அங்கே தள்ளுமுள்ளு காரணமாக மூச்சு திணறிதான் அங்கே இவ்வளவு இளைஞர்கள் இளைஞிகள் செத்துருக்காங்க. இதற்கு எல்லாம் பத்திரிகையாளர்கள் வந்து விஜய் அவர்களை கேள்வி கேட்குறாங்க. சார், இவ்வளவு பேர் செத்துட்டாங்க, மயங்கி வந்துட்டாங்க, என்னன்னு கேட்டால் பேசாமல் போய்கிட்டே இருக்கிறார். அப்படி மக்களை பற்றி, உங்கள் கட்சி இளைஞர்களை பற்றி, விஜய் அவர்களே உங்கள் ரசிகர்களை பற்றி கவலைப்படாமல் நீங்கள், கவலைப்படாத நீங்கள் எதற்காக நானும் கட்சி நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கூட்டத்தை பேச்சை கேட்டு நீங்கள் வெளியில் வரீங்க? மக்கள் இத்தனை பேர் செ செத்துருக்கிறாருங்க, அதுக்கு வந்து ஒரு ஆறுதல் சொல்லலை. அங்கே போயிட்டு ட்விட்டரில் உக்காந்துக்கிட்டு சொல்கிற, ட்விட்டரில் என்ன நொட்டுறதுக்கா சொல்கிற? சொல்லுங்கள் பார்ப்போம். இல்லை கோபம் வருதா இல்லையா? நீ இருக்கிற இடத்துல உன்னுடைய கண்ணு முன்னாடியே இந்த ஒரு அசம்பாவிதம் நடக்குது. விஜய் அவர்களே, நீங்கள் அதை கண்டுகொள்ளாமல் போய்விட்டு போயிட்டு ட்விட்டரில் போயிட்டு வருத்தம் சொல்கிறீங்க.
இது மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாட்டு இளைஞர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் அப்பா அம்மாலாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வைக்கிறாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை ஆளாக்கியிருக்காங்க. அன்றாடம் அங்கே வர அனைவருமே அன்றாட காட்சிகள் தான். எதற்காக இப்படி தள்ளு முள்ளு? சில இளைஞர்கள்லாம் மரத்து மேலே ஏறிக்கிறான், கம்பத்து மேலே ஏறிக்கிறான். ஒரு வீட்டு கூரையே இப்போ கூரை மேலே ஏறி கூரையே அமுங்கி போச்சு. இந்த அளவுக்கா இந்த அட்டகாசம் பண்ணுவானுங்க? தமிழ்நாடு அரசு இதில் கவனம் செலுத்தி இந்த முப்பத்தி ஒம்பது பேர் இறந்ததற்கு விஜய் அவர்கள் மட்டுமே காரணம். விஜய் அவர்களை கைது செய்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதோடு இல்லாமல் புஸ்ஸி ஆனந்த் மீது மிக வன்மையாக காவல்துறை வழக்கு பதி பதிந்திருக்கிறது. இதோடு நிறுத்தாமல் விஜய் அவர்கள் மீது தான் ஏ ஒன் குற்றவாளி, ஏ ஒன் வழக்கை பதிந்து விஜய் அவர்களை உடனடியாக கைது செய்து சிறையில் அடைத்து இந்த முப்பத்தி ஒம்பது பேர் இறந்ததற்கு அவர் பதில் கூறியே ஆக வேண்டும். கண்டிப்பாக தமிழ்நாடு இளைஞர்களே விழித்து கொள்ளுங்கள், விழித்து கொள்ளுங்கள், விழித்து கொள்ளுங்கள். உங்களுக்காக விஜய் ஒருபோதும் வரமாட்டார். உங்களுக்காக ஒருபோதும் விஜய் வரமாட்டார். உங்களுக்கு ஆபத்து என்றவுடன் அவர் தப்பித்து விட வேண்டும், நம்மளை கைது கீது செய்து விடுவார்களோ என்று அச்சத்தில் பயந்து நாம் எப்படியாவது தப்பித்து விடலாம் என்று ஓடிவிட்டார். உங்களுக்காக விஜய் அவர்கள் வரமாட்டார். உங்களுக்காக விஜய் படத்தில் மட்டுமே வருவார், நிஜத்தில் வரமாட்டார். விழித்து கொள்ளுங்கள், விழித்து கொள்ளுங்கள் இளைஞர்களே. தமிழ்நாடு அரசு உடனடியாக இந்த வெற்றி தமிழக வெற்றி கழக தலைமை நடிகர் விஜய் அவர்கள் கைது செய்து தக்க நடவடிக்கை எடுக்குமாறு பேச்சுரிமை அதிகாரத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.